நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மாதம் ஏழாவது மாதம் பதினேழாம் தேதி ஆடி மாதம் ஒன்று. இந்த ஆடி மாதம் எப்போ வரும் கேட்குறது நம்மெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமும் இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சாரம். ரிஷப ராசியில் சுக்கிர பகவான் தான் சொந்த வீட்டில் பலமாக இருக்கார். மிதுன ராசியில் குரு பகவான் புதன் பகவான் இருக்கார். கடக ராசியில் சூரிய பகவான் உச்சத்தில் இருக்கார். சிம்ம ராசியில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்கார். கும்ப ராசியில் ராகு பகவானும் சனி பகவானும் பலமாக இருக்காங்க. மீன ராசியில் சந்திர பகவான் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு கிரகத்தில் ஒரு சஞ்சாரங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஆடி மாசத்துக்கு அதிபதி சந்திரன், அம்பாள். நம்ம மனநிலையெல்லாம் மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் எதுனா ஆடி மாதம். ஆடி முடிஞ்சாதான் சுபகாரியங்களே பண்ண முடியும், சுபகாரியங்களுக்கு உண்டான பிளான்கள் போட முடியும். ஆடி மாதம்தான் பிள்ளைங்களுடைய படிப்பு, எந்த காலேஜில் சேர்ந்துருக்கிறோம் அந்த காலேஜில் படிக்கக்கூடிய தன்மை, புது வேலை கிடைக்காதான்னு சொல்லக்கூடிய ஏக்கம் எல்லாமே இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை ஒரு இந்த முப்பது நாளும் நான் சொல்கிற மாதிரியான ஒரு சூட்சமமான வழிபாடுகளை பண்ணிங்கன்னா அடுத்த ஆடி வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறை வராது, ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு ஒரு தாம்பழத்தட்டு, ஒரு புடவை, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், ரெண்டு மாதுளம்பழம், குங்குமம், மஞ்சள், வளையல் வச்சு சாமிக்கு ஒரு நூறுரூவா தானம் கொடுத்த தட்டில் வச்சு கொடுத்து ஒரு பூ முளமோ இல்லை ஒரு மாலையோ கொடுத்து தான் குடும்பத்திற்கு வரக்கூடிய இடையூறு வராமல் தான் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கணும், நோய் போகணும், கடன் தீரணும், கஷ்டங்கள் விலகணும்னு தான் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோயிலுக்கு ஒரு தானம் மட்டும் கொடுங்க. முடிஞ்சால் அந்த கோயிலை கூழ் ஊற்றுங்க, முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு அரிசி தானம் கொடுங்க. இப்படி குடும்பத்தோட ஒரு மாசமும் சும்மா உங்கள் பாதம் மட்டும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருச்சுன்னா உங்கள் கஷ்டம் போச்சு, கவலை போச்சு, நஷ்டம் போச்சு, அவமானம் அவப்பேறு போச்சு, சட்ட சிக்கல் போச்சு, தேவையில்லாத இடையூறு எதுவும் வராது. முடியாதவங்க சென்னை வடபழனி முருகன் கோவில், அந்த வடபழனி முருகன் கோவிலுக்குள்ள சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு வாசல்ல ஒரு அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் இருக்கு. அந்த அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு ஒரு மூணு எலுமிச்சம்பழம் கொடுங்க, ஒன்று மட்டும் திருப்பி வாங்கிக்கிங்க. ஆடி மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து முப்பது நாள் வரைக்கும் அந்த எலுமிச்சம்பழத்தை உங்கள் வீட்டு சாமி ரூமில் வைங்க. இல்லைன்னா ஒரு சின்ன கிண்ணத்தில் அரிசியும் மஞ்சளும் மிக்ஸ் பண்ணி அதுக்கு மேலே வைங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்டதெல்லாம் எடுத்துக்கும், சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை பண்ணி கொடுக்கும். இப்படி முறையான சின்ன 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 வழிபாடுகளை ஆடி மாசத்துல நம்ம பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கை உயர்ந்து போயிடும். நம்ம வாழ்க்கை உச்ச நிலைமையில் இருக்கும். ஒரு கவலையும் ஒரு கஷ்டமும் வரவே வராது. வாழ்க்கையை தெளிவாக அற்புதமாக வாழணும்னு நம்ம நினச்சோன்னா ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். அந்த அம்மனை நம்ம இருக்கிற பெண் தெய்வமோ தன்னுடைய குல தெய்வமோ இல்லை இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு கும்பாபிஷேகங்கள் முன்ன பண்ணாங்கன்னா அந்த கும்பாபிஷேகம் தீர்த்தங்கள் நம்ம தலையில் பட்டா நம்ம வாழ்க்கை தெளிவாக போயிடும். ஒரு குறை வராதுங்க. ஆடி மாதத்து தாங்க நம்ம வாழ்க்கையை ஒரு தொடக்கன்னே சொல்லலாம். ஒரு குழந்தை நான் அடி எடுத்து வைக்கக்கூடிய தன்மையும், ஆடியில் காத்தடிச்சா அம்மிக்கல்லே அசையுன்னு சொல்லக்கூடிய தன்மையில் ஆடி மாதத்தை முறையாக பக்குவம் பண்ணிக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் யோகங்கள் வரும். மாற்றங்களே ஏற்படக்கூடிய தருணம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை முறையாக வழிபட்டுக்கிட்டு வாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க ஊர் கோயிலுங்கள பக்கத்தில் வழிபடுங்க. குறையில்லாமல் இருக்கக்கூடிய தன்மைகள் வரும், பயப்படாதீங்க. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூகுள் மேப்பில் கேஜிஎஃப் கருப்பசாமின்னு போட்டால் என்னுடைய வீடு அட்ரஸ் வந்துடும். எந்த ஜோதிடரும் வீடு அட்ரஸ் கொடுக்க மாட்டாங்க, நான் கொடுப்பேன். என்னுடைய சொந்த வீடு சொந்த கோவில் இருக்குது. ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. சிவாய நம. மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி ஈஸ்வர பகவான். ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம். ஒன்று முனீஸ்வரன், ஒன்று சனீஸ்வரன். உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது உங்கள் கர்ம பலனை அனுபவிக்கக்கூடிய தன்மை, உங்கள் ஜீவனாம்சம். மகர ராசிக்கு மறுஜென்மம் கிடையாது. இந்த ஜென்மத்திலேயே உங்களுடைய தன்மைகள், உங்களுடைய வாழ்க்கை நடைமுறைகளை பக்குவப்படுத்தி செதுக்கி உங்களை மேன்மைப்படுத்தி கொடுத்துருவார் சனீஸ்வரன் பகவான். மகர ராசியில் உள்ள ஆண்கள் சுகபோகி, ஜாலியாக வாழணும், ஆடம்பரமாக வாழணும், காரு வண்டி பங்களாங்கள் வாங்கணும், கடன் வாங்கினாலும் திருப்பி அடைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதங்கத்தில் வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய தன்மை உடையவங்க மகர ராசி ஆண்கள். ஆனால் மகர ராசி பெண்கள் பாசத்துக்கு அதிபதியானவங்க, படிப்புல சிறந்து விளங்கினவங்க, படிக்காத மேதையும் கூட. தான் குடும்பம், தான் கணவர், தான் பிள்ளைங்க, தான் மாமனார் மாமியார் மேலே அளவு கடந்த பாசம் உடையவங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வெளிநாடு வெளிதேசம்லாம் போயிட்டு வரக்கூடிய தருணமும் உண்டு. அந்த மாதிரியான யோகமும் உண்டு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசில் ஒரு இன்சிடெண்ட்டு, ஒரு ஆக்சிடெண்ட்டு, ஒரு சர்ஜரி ஏதாவது ஒன்று நடக்கும்.
இல்லை இடுப்புக்கு கீழே பலம் இருக்காது, அங்க வீகிரணமாகும், உடம்பு அங்கம் ஏதாவது ஒரு குறைபாடுகள் ஏற்படும். அந்த மாதிரியான தருணத்தையும் மகர ராசிக்காரங்க அனுபவிக்கணும். ஆனால் இருந்திருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஒரு அஞ்சு வருஷம் படிக்கிற குழந்தைங்களுக்கு கூட படித்த வேலை கிடைக்காது. குடல் சம்பந்தப்பட்ட நோய், உடல் சம்பந்தப்பட்டப்பட்ட நோய் போட்டு வாட்டி வதைக்கும். கால தாமதமான ஒரு திருமணங்கள், அவப்பேறு, அவமானம் சின்ன வயசுலேயே சந்திக்கக்கூடிய தருணங்கள் உண்டு. மகர ராசி பெண்கள் ஒரு முப்பத்தஞ்சிலிருந்து நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள் வாழ்க்கையில தடுமாற்றம், ஏமாற்றம், நம்பி ஏமாறக்கூடிய ஒரு தருணம் இதெல்லாம் அடைஞ்சிருப்பீங்க. யாரு கழுத்துல ருத்ராட்சம் போட்டிருந்தாங்களோ, யாரு காவி வேட்டி புடவை காவி புடவை கெட்டினாங்களோ, தலைமுடி ஜடமுடியா ஆனவங்க மட்டும்தான் தப்பிச்சிங்க. மீதி எல்லாருமே அவமானம் அவப்பேறு படணும். நீங்க படாட்டி கூட உங்க பிள்ளைங்களுக்கு சுபகாரியம் கூட நடக்காது. கல்யாணம் பண்ண கூட ரெண்டு தாரம் ஆயிடும். இப்படியாம்பட்ட கஷ்டத்தெல்லாம் அடைஞ்ச மகர ராசி இனி வரும் காலம் சகாயமா பஞ்சமம் போய் சனி பகவான் உங்க ஜாதகத்துல இனிமே தான் நல்லது கொடுக்க போறாரு. தடப்பட்ட சுபகாரியங்கள் நடக்காம இருந்த உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. கல்யாணங்கள் நடக்க போகுது, உங்க பிள்ளைகளுக்கு குழந்தை குட்டிகள் பிறக்க போகுது, இல்லை நல்ல வேலை வாய்ப்பு அமைய போகுது. இந்த மகர ராசிக்காரங்க நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு கேட்கறது எல்லாத்தையும் இப்போ நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சிருப்பீங்க. இனிமே தான் தியானம், தானம், தான் வாழ்க்கை இப்படி அமைன்னு சொல்லக்கூடிய தருணத்தை நீங்கள் மேற்படக்கூடிய நேரம் உண்டு. ஆடி மாதம் முப்பது நாள் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற கோயிலுக்கு ஏதாவது ஒன்று சாமிக்கு கொடுங்க. உங்களால் ஒரு பொருள் சாமிக்கு போகணும். அது பன்னீராக இருந்தாலும் சரி, கற்பூரம் கொடுத்தாலும் சரி, எண்ணெய் கொடுத்தாலும் சரி, மஞ்சள் குங்குமம் பூ கொடுத்தாலும் சரி, நீங்கள் கொடுக்கறது சாமி மேலே படணும். இல்லை சாப்பாடு கொடுங்க, தானம் கொடுங்க, அன்னதானம் கொடுங்க, இல்லை விளக்கேற்றுங்க. இப்படி பண்ணால் உங்கள் கர்ம பலன் போச்சு. நம்பி ஏமாந்திருக்கக்கூடிய ராசி யாருன்னா மகர ராசி தான். ஏமாற்றப்படக்கூடிய ராசியும் நீங்கள் தான். இனிமே ஏமாற ஒன்றுமே கிடையாது. சித்தர் போக்கு சிவன் போக்கு. சிவனை பிடிச்சிக்குங்க, தெளிவாந்துக்கிட்டு போங்க, இனி எந்த குறையும் வராது. ஆறுபடை முருகன் கோயிலுக்கு போங்க, ஆயிரம் முருகன் கோயிலுக்கு போங்க. சனி பகவானுடைய காரக தன்மைத்தான் செவ்வாய் பகவானுக்கும். வடபழனி முருகன் கோவில் போங்க, சாமியை வழிபடுங்க, பிரகாரம் சுத்துங்க, ஏதாவது நெல்லிக்காய் தானம் கொடுங்க, வெளியே வாங்க. வாசல்ல அங்காள பரமேஸ்வரி கோயில் இருக்கும், கிழக்கு கோபுரம் வாசல்ல அந்த அம்மனை மனங்குளிர பார்த்து வந்தீங்கன்னா உங்கள் ஆசைகள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். மகர ராசிக்கு வரக்கூடிய ஆடி மாசத்திலிருந்து சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. இந்த ஆடி மாச பலன் சொல்லக்கூடியது உங்கள் ராசியில மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் கோச்சார பலன் மட்டும்தான். கோச்சாரமே ஒரு ஐம்பது பர்சன்ட் பலன் கொடுக்கும். இருந்திருந்தாலும் கோச்சார பலத்தோடைய அடிப்படையில் தான் இந்த பலன்களையும் நான் சொல்ல போகிறேன். இன்னும் உங்கள் ஜாதகத்தில் நல்ல ஒரு அமைப்பு தெரிஞ்சுக்கணும், உங்கள் ஃப்யூச்சர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முழுமையான ஜாதகம் பார்க்கணும்னா உங்கள் பேர், வயசு, பிறந்த டேட்டு, மந்த்து, இயரு, டைமு, எந்த ஊரில் பிறந்தீங்கன்னு உங்கள் ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து உங்கள் ஜாதகத்தோடைய தன்மையை புரிஞ்சுக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட கேளுங்க. எந்த குறையும் வரக்கூடாது. ஆடி மாதம் அற்புதமான மாதம். ஆடி மாதம் சந்திரனுக்கு உகந்த அம்பாளுடைய மாதம். எந்த குறையும் யாருக்கும் வரக்கூடாது. சிவாய நம.